நம்ம எல்லாருக்குமே அதிகப்படியான சிந்தனைகள்ங்கிறது எப்போதாவது வரும். அது சில சமயங்கள்னா பரவாயில்லை. ஆனால் எப்போவுமே நமக்கு நம்ம மனசில் அதீத சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நாம் அதை கவனித்து சரி பண்ணியே ஆகணும். இதனால நம்மளால் ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவு பண்ண முடியாது. சின்ன பிரச்சனை கூட மலை மாதிரி பெருசாக தெரியும். இது அதீத மன உளைச்சலை ஒரு பக்கம் உருவாக்கும். என்ன காரணம்னே தெரியாது, நம்ம ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாவோம். இந்த மன அழுத்தம் நம்ம சக்தியை முழுசா உறிஞ்சிடும். இதனால செயல் செய்யறதுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளால செய்ய முடியாது. நிறைய நேரத்துல தள்ளி போடுவோம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. பயங்கரமான ஒரு சோர்வை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய சிந்தனையும் செயலும் தள்ளி போடப்பட்டா நம்ம இலக்குகளும் தாமதமாகும். அப்ப நம்ம நினைச்சதை அடையிறது கேள்விக்குறிதான். இப்போ இந்த அதீத சிந்தனைகள்ல இருந்து நிச்சயமா நம்ம வெளியில வரணும். அதுக்கு ரெண்டு சுலபமான வழிமுறைகளை நாம இந்த காணொளியில பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க.
இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.